சிறிய கிராமத்து ஊரான செங்கல் நகர் அதன் தனித்துவமான இயற்கை வளத்தால் பிரசித்தி பெற்றது. அங்கு வசித்து வந்தவர் முத்தையா. ஒரு சாதாரண விவசாயி. முத்தையா கடுமையாக வேலை செய்யக்கூடியவன். ஆனால் நேரத்தை சரியாக நிர்வகிக்கத் தெரியாதது அவரிடமுள்ள ஒரு பெரிய பிரச்சினை. முத்தையா தனது நிலத்தில் காலை ஆறு மணிக்கு வேலை தொடங்க வேண்டும். என்றாலும் அடிக்கடி அதிகாலை நேரத்தில் துரிதமாக எழுந்து மாலையில் அலுப்பாக வீட்டிற்கு திரும்புவார். நண்பர்கள் குடும்பத்தினர் அனைவரும் முத்தையாவை நேரத்தை சரியாக நிர்வகிக்க வேண்டுமென்று அறிவுரை சொல்வார்கள். ஆனால் அவர் நேரத்தைப் பற்றி நினைக்காமல் வேலை செய்தால் போதும் என்று வாதாடுவார். ஒரு நாள் முத்தையாவின் மகள் நந்தினியின் பள்ளியில் நேர நிர்வாகத்தின் அவசியம் என்ற தலைப்பில் உரை எழுத வேண்டும் என்ற அறிவிப்பு வந்தது. அவளது ஆசிரியர் கொடுத்த சில குறிப்புகளை அவள் முத்தையாவுடன் பகிர்ந்தாள். அவற்றில் ஒரு நாளில் இருக்கின்ற இருபத்து நான்கு மணிநேரம் எல்லோருக்குமே ஒன்றே. அதைச் சரியாக பயன்படுத்துவதில்தான் வெற்றியே என்பது மிக முக்கியமான ஒன்று. நந்தினியின் அந்தக் கருத்து முத்தையாவுக்குச் சிறு சிந்தனையை கொடுத்தது. அடுத்த நாள் பள்ளியிலிருந்து திரும்பிய நந்தினி முத்தையாவிடம் புது ஆலோசனை ஒன்றை வைத்தாள். அப்பா, நான் உங்களுக்காக ஒரு நேர அட்டவணை எழுதினேன். இதை மட்டும் பின்பற்றுங்கள். உங்கள் வேலைகள் எவ்வளவு எளிதாக முடிகிறது என்று பாருங்கள் என்றாள். முத்தையாவும் அதற்கு ஒப்புக்கொண்டு ஒவ்வொரு வேலையையும் நேர அட்டவணையின்படி செய்தார். காலை ஐந்து மணிக்கு எழுந்து நிலத்தில் மூன்று மணி நேரம் வேலை. காலை உணவுக்குப் பிறகு விவசாய பொருட்களை சந்தையில் விற்பனை செய்வது. பிற்பகலில் இரண்டு மணி நேரம் குடும்பத்துடன் செலவிடுதல். மாலை நேரத்தில் மீதமுள்ள வேலைகள் என்று அட்டவணைப்படி பின்பற்றினார். முதல் சில நாட்கள் முத்தையாவுக்கு சிரமமாக இருந்தாலும் வாரங்கள் செல்லச் செல்ல அவரது வேலைகள் சீராகவும் சுலபமாகவும் ஆகின. முத்தையா சந்தையில் பொருட்களை சரியான நேரத்தில் கொண்டு செல்லத் தொடங்கினார். அதனால் விற்பனை அதிகரித்தது. குடும்பத்திற்கும் நேரம் செலவிட ஆரம்பித்ததால் குடும்ப உறவுகள் இனிமையாக ஆனது. ஒருநாள் அனைவரும் கூடியிருந்தபோது நேரம் என்பதே மனிதனின் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். அதை சரியாக நிர்வகிக்காததால் வாழ்க்கை விரயமாகிறது. நந்தினி எனக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி. நேர நிர்வாகமே வாழ்க்கை நிர்வாகம். நீங்களும் இதை பின்பற்றுங்கள் என்றார் முத்தையா. நேரத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அதை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பது நம்மை கட்டுப்படுத்தும். இதை உணர்ந்தவர்கள் மட்டுமே வெற்றியாளர்கள் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.